அப்போ நான் ஆமாம், விஜய் ராமதாஸ் சந்திப்பு இப்படி தான் வரும்.
விஜய் ராமதாஸ் சந்திப்பு.
ஒன்றா நம்ம திமுகவுக்கு போகலாம், இல்லைன்னா விஜய் கிட்ட போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாகணும். இப்போ அவங்க போய் அங்கே துண்டை போட்டு வச்சுட்டாங்க. இப்போ அன்புமணி போய் ஏடிஎம்கே போகிறேன், ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அவர் அறிவிக்கப்படாத ஒரு பிஜேபி மாதிரி தான் வரும்.
அன்புமணி வந்து ஏடிஎம்கே போயிட்டாரு. ம், ம்.
இப்போ பிஜேபி எங்கே இருக்குது? ஏடிஎம்கே ஓட இருக்குது.
அதிமுக.
அப்போ ஏடிஎம்கே பிஜேபி அன்புமணி அங்கே கூட்டணி சேர்றாரு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கொண்டு வராரு. இனி அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து எல்லாருமே பிரிஞ்சு போகக்கூடாது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து தான் நிற்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு அஜெண்டா போடுறாங்க. அப்படி நீ வரலைன்னா உன் மேலே வந்து இடி பாயும், இன்கம் டேக்ஸ் பாயும், மற்ற கேஸ் காப்பி போசா சட்டம் பாயும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய பெரம்பு எடுத்து அடிப்பார் அமித்ஷா. அதுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது, இன்னொரு பத்து நாள் அதெல்லாம் தெளிவாயிரும். ஸோ வந்து இப்போது ராமதாஸையும் அன்புமணி சேர்த்துவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு சேர்த்துக்குவாங்க, இதை சேர மாட்டாங்க, ரெண்டாவது பிரிச்சு விடு அப்படிங்கிறதான். இப்போ எல்லா கட்சியுமே அந்த தந்திரங்களை கையில் எடுப்பாங்க. ஏன்னா ஜி கே மணி வந்து அந்த ரா ராமதாஸுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற ஜி கே மணி வந்து அவர் வந்து எப்பவுமே திமுக சாஃப்ட் கார்னராக போகக்கூடிய ஆள். இப்போ அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு, ஐயோ நீ அங்கே பேசையா அப்படின்னு சொன்னால் ராமதாஸ் ஐயா சொன்னாருன்னா போய் பேசிதான் ஆகணும் திமுக கூட.
ம்.
ஆனால் திமுகவுக்கும் அவங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னா ஒத்து வராது.
விசிகா இருக்காங்களா சார் அவங்க கூட்டணியில?
ஆமாம், அது ஒரு பாயிண்ட்டாக சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க.